இந்து மதம் அவனுக்கு இலக்கணமா போயிடுச்சு அவனுக்கு. ஒரு வைணவன், ஒரு சைவன், சிவனை வழிபடக்கூடிய ஒருத்தன், வைணவனை வழிப பெருமாளை வழிபடக்கூடிய ஒருத்தன் திமுக ஓட்டு போட்டா அவனை விட மானங்கெட்ட வெட்கங்கெட்ட சூடு சொரணையற்ற ஒரு மனிதர்கள் இந்தியாவிலே வாழ முடியாது, இந்த உலகத்திலே வாழ முடியாது. உன் கலாச்சாரத்தை, உன் பண்பாட்டை, உன் இறை நம்பிக்கையை, உன் இறைவனை, உன் இறை அடையாளத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய அயோக்கிய திருட்டு கூட்டம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம். அந்த கூட்டத்துக்கு வாக்களிக்கிற ஒவ்வொரு ஹிந்துவும் தேச துரோகிகள், இன துரோகிகள். அவங்க அம்மாவை குறை சொல்லாம காத்துட்டு இருப்பானாமா? இந்துக்களை புண்படுத்தி விட்டது திமுக என்னைக்காச்சும் நம்ம பேசணும்னா திமுக வாரி சுற்றி வருவோம். நாங்கள் இந்துக்கள் இல்லை, நாங்கள் வீர சைவர்கள், நாங்கள் வீர வைணவர்கள் வசனம் பேசிட்டு இருந்தாங்கல்ல, உங்களை தான் சொல்லியிருக்கான் பொன்முடி. இவர் சட்டமன்றத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும், அன்குவாலிஃபைடு பண்ண வேண்டும். சும்மா கட்சி பதவி, துணை பொதுச் செயலாளருக்கு என்ன அதிகாரம் இருக்கு கட்சியில? என்னமா அதிகாரம் இருக்கு? துரைமுருகன் பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் கிடையாது. எல்லா அதிகாரமும் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் இருக்கு. அடுத்த